அந்த வண்டிக்கு பரிசு இல்லை. கொடிக்கிட்ட மாற்றி விடுறதும் திருப்பி எல்லை தான் நிக்கிற ஆளு. எக்காரோடு வண்டி முன்னாடி ஒரு புள்ள வரக்கூடாது. இது மன்றத்தோட முடிவு, காவல்துறை அறிவிப்பு.
வண்டி போகாதீங்க, கோச்சுக்கிறாதீங்க, டூ வீலர் பின்னாடி போகாதீங்க. அண்ணா 11 வண்டி நிப்பாட்டிக்கங்க. 11 வண்டி. பஸ்ஸுக்கு வழி விடுங்கப்பா, கொஞ்சம் ஓரமானுங்க. 11 வண்டி, 11 வண்டி, 11 வண்டிக்கு.
23 தேதி ஞாயிற்றுக்கிழமை நாட்டாணிக்கோட்டை வடக்கு, நாட்டாணிக்கோட்டை வடக்கு மாபெரும் மாட்டு வண்டி எலுகை பந்தயம். 3 செட்டு எல்லாரும் வந்துடணும். பெரிய மாடு, சின்ன மாடு,
பேராவூரணி பிரவீன் ஆனந்தன் நகர இளைஞரணி அவர்களை வருவார்கள் வரவேற்கிறோம்.
மாட்டு வண்டியாளர்கள் உரிமையாளர்கள் இருசக்கர வாகனம் வந்தா தயவு செய்து பிரைஸ் கிடைக்காது. காவல்துறை பின்னாடி சார், நீங்க பாத்துக்கங்க. வண்டி பின்னாடி வந்தா சாவி எடுத்துக்கணும் சார். காவல்துறை நீங்க தான் பாத்துக்கணும், நாங்களும் பாத்துக்கணும், நீங்களும் பாத்துக்கணும். வண்டி பின்னாடி வந்தா சாவி எடுத்துக்கணும்.
எல்லாரும் கூட்டி
பெட்ரோல் பங்க் அருகாமையில்
இந்த மாபெரும் சின்னமாட்டு மாட்டு பந்தயத்தை காவல் ஆய்வாளர் துவக்கி வைக்கிறார். காவல் ஆய்வாளர் துவக்கி வைக்கிறார்.
கடைசியிலிருந்து சீட்டு வாங்கிட்டு வரேன். லாரியை ஒதுக்கு, கேபிட்டல் லாரியை ஒதுக்கு, கேபிட்டல் லாரியை ஒதுக்கு. முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி பூவம் பனிமலர் காரைக்கால். நல்லா ஒதுக்கணும் அண்ணே, லாரி நல்லா ஒதுக்கி. லாரி கிடக்குப்பா, யாரும் மாடு பிடிக்காத, கவுல மாட்டை உள்ள சேரு. முதமாடு பூவம் பனிமலர் காரைக்கால். தள்ளி நின்னுங்க அண்ணே, பார்வையாளர்கள் தள்ளி நின்னுங்க. மாடு உங்கள்ட்ட தயா வருவோம். அரை ரோடு முக்கால் ரோடு மறிச்சிடுறீங்க. முதமாடு கல்லாங்காடு ஐயன் தேவி பூவம் பனிமலர் காரைக்கால். நின்று போங்க ஐயா, இறங்குங்க ஐயா, கீழே இறங்கிக்கங்க. இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Thennangudi. அண்ணே கமிட்டி ஒண்ணு முன்னாடி போறவு வண்டிகளை ஒதுக்கி நிக்கிற பார்வையாளர்களை சொல்லிக்கிட்டு போங்க, மாடு சைடுகள்ல வருதுன்னு. கார் போட்டோம், கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டோம்.
முதலாவதாக Marakka Valasai KMK Muthiah Konar, Thennangudi Indira Nagar Jega Rajeswari electrical. நம்ம ஓரமா நின்றுக்கிறீங்க பார்வையாளர்கள். இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன். தற்பொழுது இரண்டாவதாக தென்னங்குடி இளையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் நின்று போமா. மூன்றாவதாக திருப்பணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடி உரைச்சி மகா மாரியம்மன் துணை ரத்னகோனார் நினைவாக அனுசூர்யா பிரதர். மாடு கவனா சைடுக சாரதி அண்ணே. சைடுல நிக்கிற பார்வையாளர்கள் நல்லா தள்ளி உள்ள நின்னுக்கிறீங்க. முன்னாடி போற மாட்டையும் பார்க்கப்படாது, பின்னாடி வர்ற மாட்டையும் பார்க்கணும். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனாரா.
ஏன் இருக்காங்கண்ணே? இங்கே இருக்க எந்திரிச்சிட்டானா?
மதமாடு Marakka Valasai KMK Muthiah Konar, Thennangudi Indira Nagar Jega Rajeswari electrical. இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன். கார் போட்டோ காரை ஒதுக்குங்க. கார்போ கார்போ நம்ம கார்போ ஓகே சிவப்பு கார் நல்லா ஒதுக்குங்க. இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஒதுக்குங்க, நீங்க தான் போடு முன்னாடி போய். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலை பெட்டி கண்ணன் அம்பலம் யஸ்வந்த் பிரதர்ஸ். வரிசையா ஒதுக்குங்க. லாரி கிடக்கு யாரும் மாடு பிடிக்காதீங்க. பாலசுந்தரனை கவுதனை மாட்டை உள்ள சேருங்க. லாரி கிடக்கு மாட்டை உள்ள சேர்த்துக்கிறீங்க எல்லாரும். கார் குறைச்சே போட்டும் அப்படியே நிக்கட்டும். லாரிக்காரர் ஒண்ணும் பண்ணாதீங்க, அப்படியே நிக்கட்டும். அவங்க மாடு வரிசை கட்டி வாங்க எல்லாரும். முதமாடு Marakka Valasai KMK Muthiah Konar, Thennangudi Indira Nagar. Lorry கிடக்கு கவனம். ஜெகா எலக்ட்ரிக் ராஜேஸ்வர் எலக்ட்ரிக்கல் கலை. தற்பொழுது இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் தென்னங்குடி இடையாண்டியப்பன் விக்ரம் யாழில் நின்னுங்கம்மா, அப்படியே நின்னுங்க. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் ஏ ஐயப்பன் கரம்பு செல்வம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர்.
நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் பாவடகுறிச்சி மகாமாரியம்மன். ஐந்தாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன். ஆண்டா ஹோட்டல் நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
ஆ
இந்த ஸ்கூட்டியை நிப்பாட்டுனே, இந்த ஸ்கூட்டியை நிப்பாட்டு, அந்த பிள்ளைய வச்சுட்டு போறாங்க, நிப்பாட்டு, ஓரம் அடிக்க சொல்லு. கார் போட்டும், கார் போட்டும், வீடியோ ஓட்டுங்க. காரு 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 பாலசுந்தரனே, வீடியோ ஓட்டு, கலை கார் ஓட்டுனே. அட டிராக்டர் நேராவது நிப்பாட்டுனே, இல்லனே உள்ள வேமா நம்ம காரை குறைச்சிக்க. முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். இரண்டாவதாக Marakkavalasai KMK Muthiah Konar, Thennangudi Indira Nagar Jega Rajeswari electrical. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம். பஸ்ஸுகளுக்கு நின்று போங்க, கவனம் கவனம் கவனம், நின்று போகணும்.
அப்படியே போட்டோம், ஸ்லோவா.
மரக்காவலசை KMK Muthiah கோனாரா, தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவனா, பால சுந்தரமா, மரக்காவலசை அருணா, வேலப்பட்டு சத்துருவா விக்ராந்தா. மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன்.
கிழக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். இரண்டாவதாக தென்னங்குடி இந்திரா நகர் ஜெகா ராஜேஸ்வரி எலக்ட்ரிக்கல் மரக்கா வலசை KMK Muthiah Konar. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சிவரங்குளம் ஏ ஐயப்பன் கரும்பு செல்வம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். நான்காவதாக தற்பொழுது நான்காவதாக சொக்கநாதபுரம், ஐந்தாவதாக திருப்புனவாசல், ஆறாவதாக திருவாலக்காடு RTS brother. கடத்தருல நிக்கிறவங்கள நல்லா தள்ளி நில்லுங்க, மாடுங்க பக்கத்துல வரல தள்ளிக்கிறங்க. ரெண்டு சைடுலயும் மாடு வருது. கடத்தருல நிக்கிறவங்க கவனம், பார்வையாளர்கள் ரெண்டு சைடுலயும் கண்களையும் மாடு இருக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன், கிழக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். ஐயா ஐயா நீங்க எல்லாம் நில்லுங்க ஐயா. லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, பாலசுந்தரனே லாரி கிடக்கு. தற்பொழுது முதலாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar, Thennangudi Indira Nagar Jega Rajeswari electrical. இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். அட்வான்ஸ் திருப்பிக்க போ போ. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் சுவரங்குளம், புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். பைக் எடு மாப்பிள, இந்த பைக் எடு மாப்பிள. மாடு பக்கத்துல வந்துருச்சு, கரெக்ட் வா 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 வா, சும்மா வா வா, சும்மா இடம் இருக்கலாம். அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க, மாடெல்லாம் போ.
வீட்டுக்கார ஆளெல்லாம் பின்னாடி வருது.
என்ன கொடியா வாங்கல? வாங்கிட்டாப்லையா? இந்த அத்தா கொடி வந்தா பிரச்சனை இல்லை.
அண்ணா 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 இங்கிட்டு பாருங்க, பின்னாடி பாருங்க.
ராஜேஸ்வரி எலக்ட்ரிக்கல். இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு ராமாபுரம் பன்னீர்செல்வம் தென்னங்குடி விக்ரம் யாழ் நிலவன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். நான்காவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கொன்றைக்காடு பத்ரகாளி அம்மன். ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் துணை அனு சூர்யா பிரதர் ரத்தின கோனார் நினைவாக. மதமாடு மரக்கா வலசை நின்று போகணே KMK Muthiah Konar Thennangudi Indira Nagar Jega Rajeswari electrical. தற்பொழுது இரண்டாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். மூன்றாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். நான்காவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலை பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர் கார்போர்ட். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கொன்றைக்காடு பத்ரகாளி அம்மன் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் அவர்களுடைய மாடு.
இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன்துறை விக்ரம் யாழ் நிலவன், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் அவர்களுடைய மாடு. அண்ணே அண்ணே அஞ்சாவது மாடு மாடு சேர்ந்துருச்சு அண்ணே. அட கமிட்டி பைக்க ஒதுக்குங்கண்ணே, அஞ்சாவது மாடு சேருங்கண்ணே, வந்து மாட்டை புடிச்சிருமே. மரியா பைக்க மோகன் வந்து சேர்றாரியா, மாட்டை சேர்த்து விடுங்கய்யா, மறிச்சு மாட்டை சேர்த்து விடுங்க. பிரகாஷ் மாமா மாட்டை சேர்த்து விடுங்க, அஞ்சாவது மாட்டை சேர்த்து விடுங்க. அவங்கள நிப்பாட்டி கார் போட்டும், பிள்ளையெல்லாம் கவனம். கமிட்டி நீங்க நின்னு என்ன இப்ப பைக்கு நின்றோம், நீங்க ஏன் ஓட்டுறீங்க? நிப்பாட்டுங்க அப்படியே ஒரு நிமிஷம் பைக்கை நிப்பாட்டி அஞ்சாவது மாட்டை சேர்த்து விட்டுட்டு வாங்கண்ணே. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன்துணை விக்ரம் யாழ் நிலவன், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். இரண்டாவதாக கொன்றைக்காடு பத்ரகாளியம்மன் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். மூன்றாவதாக மரக்காவல தென்னங்குடி ராஜேஸ்வரி ஜெகா எலக்ட்ரிக்கல். நான்காவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம். அஞ்சாவது மாட்டை சேர்த்து விடுங்க. மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன், புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர், மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூர்யா பிரதர் ரத்தின கோனார் நினைவாக. தற்பொழுது ஆறாவதாக காரணி காடு SRM Nadiya Banu, உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். கார் போட்டும் கவனமா வாங்க சாரதிகள், ரயில்வே கேட்டு கவனம். மீண்டும் முதலாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். தலைவரை கூப்பிடுறாரு தினேஷ். வாங்க கமிட்டி பைக்கெல்லாம் முன்னாடி வந்துருங்க. அஞ்சாம் மாட்டை சேர்த்து விட்டுட்டு வாங்க எல்லாரும். மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் ஏ ஐயப்பன் கரும்பு செல்வம், புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். கூட்டி நின்னுக்கோங்க ஐயா, கீழே இறங்குமா, எல்லாரும் இறங்கி நின்னுக்கிறீங்க. காரு கிடக்கு கவனம், மாட்டுகளை வரிசை கட்டி கேட்க.
பைக்கு பூரா அந்த மோகன் மாட்டுக்கு பின்னாடி வாங்க. அண்ணே 6 மாட்டையும் சேர்த்து விட்டுட்டு நல்லா பின்னாடி வாங்க. மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன். ஏதா அப்படி முழிக்கிற திரு திருன்னு திவாரு அம்மாவாசை அண்ணே எப்படி வந்திருக்கனே, பைக் இப்படி வந்திருக்கனே, கார் போட்டோம். மதமாடு தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன். விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் நெடுஞ்சாலைத்துறை ஆண்டா கோட்டை ராஜேந்திரன்.
வெயிட் பண்ணி போமா, 5 மாட்டையும் விட்டுப்புட்டு.
நான்காவதாக மரக்கா வலசை KMK Muthiah Konar. அம்மா ஓரமா நின்னுங்கம்மா, மைனஸ் மாடு ஓரமா நின்னுக்கிறீங்க. தென்னங்குடி இந்திரா நகர் ஜெகா ராஜேஸ்வரி எலக்ட்ரிக்கல். ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்ன கோனார் நினைவாக அனுசூர்யா பிரதர். ஆறாவதாக காரணிக்காடு SRM Nadiya Banu. உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். கவன பார்வையாளர்கள் கார்களுக்கு மதாமாடு தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன்.
ஆ போகலாம் போ.
விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் ஐயப்பன் கரும்பு செல்வம் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். மூன்றாவதாக சொக்கநாதபுரம். மூன்றாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கொன்றைக்காடு பத்திரகாளி அம்மன். நான்காவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Thennangudi Jega Rajeswari electrical. ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மாவடு குறிச்சி மகா மாரியம்மன். கழனி வாசல் பாலசுந்தரமா நாட்டாளி சூர்யாவா கரிமுத்த பாக்கியராஜா அருணா மாவடு குறிச்சி கௌதமா. வரிசையா லாரி பஸ் கிடக்கு, ஒரு டாடா ஏசி ஒரு காரு கிடக்கு, கவனம். மீண்டும் முதலாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். தென்னங்குடி இடையாண்டி எப்பந்துணை விக்ரம் யாழ் நிலவன். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சந்துரு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் ஏ ஐயப்பன் கரும்பு செல்வம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி. திறந்து ஓட்டிக்கங்க, அடைச்சுக்கிறாது யாரும். மரக்காவலத்தை அருணா நாட்டாணி சூர்யாவா? இதாயா இளம் சாரதி ஓட்டு பறக்குதியா? போட்டு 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 ஏறிக்க வண்டியில மிச்சமில்லாத ஓட்டு. மதுரை மாவட்டம் துவரங்குளமா KMK Muthiah கோனாரா? உங்க ஆரண்ல இடி உழுக ஏன் அந்த பாடுபடுத்துது? போயிட்டா போயா முன்னாடி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் புலிமலை பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக. நல்லா இருக்கு. ஆரண்ல இருந்து கையெடுங்கயா, ஏயா போட்டு படுத்துறீ என்னைய. இரண்டாவதாக மரக்கா வலசை, மூன்றாவதாக தென்னங்குடி, நான்காவதாக சொக்கநாதபுரம். மதமாடு மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் புலிமலை பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். நல்லா ஓரம் பண்ணி பாட்டிக்க.